Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை மூலம் பள்ளிகள் திறப்பு தேதியை அறிவித்து வருகிறது. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதியுடன் அனைத்து தேர்வுகளும் முடிக்கப்பட்டு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் உள்ளூர்கள் மற்றும் வெளியூர்களில் சுற்றுலா தலங்களிலும் சிலர் கல்விசார் பயிற்சி வகுப்புகளிலும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பு தேதியானது நெருங்கி வருவதால் இந்த பள்ளிகள் திறப்பு தேதியானது தள்ளி போகுமா என்ற முக்கியமான ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தாலும் தற்போது மழையும் ஆங்காங்கே பெய்து வருவதால் பள்ளிகள் திறக்கும் தேதியானது ஜூன் 2ஆம் தேதியே திட்டமிட்டபடி தொடக்கப்படும் எனவும், இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் முதல்வர் தலைமையில் செயல்படும் வானிலை மேலாண்மை குழு அறிக்கையின்படி மாற்றம் இருந்தால் தெரிவிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.